வணக்கம், நான் Dr Nithya, siddha மருத்துவர். நிறைய பேர் சிறுநீரகம் தொடர்பாக நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. மேம், சிறுநீரக செயலிழப்பு இருக்கும்போது என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கீங்க. அதுக்கு அடுத்து நிறைய கொஷின்ஸ் என்னென்னா, என்னோட ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி கிட்னி கிரியேட்டினோட லெவல் ஒரு அஞ்சை தாண்டி இருக்குது, ஏழை தாண்டி இருக்குது, இப்போ நான் என்ன பண்ணலாம், டயாலிசிஸ் இல்லாமல் நம்ம ஈஸியாக இந்த கிட்னி டிசீஸ்லேருந்து வெளிவர முடியுமான்ட்டு நிறைய கேள்விகள் இருந்தது. அதுக்கப்புறம் முக்கியமாக கேட்டிருந்த கொஷின் என்னென்னா, இந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு இருக்கும் பட்சத்தில் நான் என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும், இதுதான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி. இங்கே வரக்கூடிய நம்ம கிளினிக் வரக்கூடிய நிறைய கிட்னி பேஷண்ட்ஸும் இதுதான் கேட்குறீங்க. பொதுவாக இப்போது சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய chronic kidney disease, இதில் வந்து ஸ்டேஜ் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. One two three four five, stage five வரைக்கும் நமக்கு இருக்குது. பொதுவாக இந்த சிகேடிக்கு ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ இது ரெண்டுமே பார்த்தோம்னா சிம்டம்ஸ் அவ்வளோவா நமக்கு தெரியாமல் தான் இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம பார்த்தோம்னா ஸ்டேஜஸ் த்ரீ ஃபோர் வரைக்கும் தான் அது வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை டயக்னோஸ் பண்ணுறோம்னு சொல்லலாம். சிம்டம்ஸ் எந்த மாதிரி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு நமக்கு பசியின்மை அப்படின்ற ஒரு ஒரு உணர்வு வந்து இருக்கும். எதை சாப்பிட்டாலுமே எனக்கு வந்து பசியே இருக்க மாட்டேங்குது, இல்லை சம்டைம்ஸ் எனக்கு வாமிட்டிங் இருக்குது, ரொம்ப பாடி பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு என்னென்னா, யூரின் போகும்போது ஸ்பெஷலாக மார்னிங்கில் ஃப்ரோத்தி யூரின், அதாவது யூரின்ல கொஞ்சம் கொஞ்சமாக நுர வர்றது நம்ம பார்க்க முடியும். யூரினோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும், எல்லோவா இல்லை டார்க் ஆரஞ்சாக போதா, இல்லை சம்டைம்ஸ் ப்ரோட்டீன் லீக் ஆகிறதுனால அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நுர போதா அப்படின்றது தெரியும். இன்னும் ஒரு சிலர் யூரின் போகும்போது வெள்ளை வெள்ளையாக அதில் படிஞ்சிருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்போது உடனே நமக்கு கிட்னியில் என்ன ப்ராப்ளம்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். யூரின் டெஸ்ட் பண்ணணும், பிளட் டெஸ்ட் பார்க்கணும், அடுத்தது ஸ்கேன் டெஸ்ட் எடுத்துக்கணும். இந்த ஸ்கேனில் பார்க்கும்போது ரொம்ப கிளியராக தெரியும் நம்ம கிட்னி எந்த அளவுக்கு சுருக்கம் இருக்குது, எந்த கிட்னியில் எந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குன்னு ரொம்ப கிளியராக நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் யூரின் டெஸ்ட்லேயும் நம்ம பார்க்கும்போதும் ப்ரோட்டீன் லீக் ஆகிருக்கா இல்லை ஆல்புமின் ப்ரெசென்ட் ஆயிருக்கா அப்படின்றதும் தெரிஞ்சிடும். யூரியா கிரியேட்டினோட லெவலும் நமக்கு தெரியும். பிளட் டெஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்தோம்னா யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட், அதுக்கப்புறம் இந்த பைகார்பனேட்ஸோட ரேஞ்ச் எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். Blood test, urine test, scan இது எல்லாமே பார்த்தோன்னா நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். சரி, நமக்கு வந்து இந்த சிகேடி அப்படின்ற பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இந்த சிகேடி இருக்கும்போது உடனடியாக நான் என்ன மாதிரியான சிகிச்சை எடுக்கலான்றதான் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட்லேயே நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே இதற்கு சித்த மருந்துகள் நிச்சயமாக தாராளமாக எடுக்கலாம். டயாலிசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் அது வந்து தேவைப்படாது. தேவையில்லாமல் நம்ம வந்து டயாலிசிஸ் பண்ணணுமா இல்லை வேறு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்ட்டு நம்ம யோசிச்சு யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம ரொம்ப கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யூரியா கிரியேட்டினோட ரேஞ்ச் ஒரு ஃபைவ் கிராஸ் ஆகிருக்கு, எயிட் வரைக்கும் இருக்குது, நைன் வரைக்கும் இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது அதற்கு சித்த மருந்துகள் தாராளமாக எடுக்கலாம். அடுத்ததாக நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்னென்ன அறிகுறிகள் வச்சு நான் தெரிஞ்சுக்கலாம் ஒருவேளை எனக்கு வந்து சிறுநீரக செயலிழப்பு இருக்கு அப்படின்னா. நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கும். இப்போ யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம் பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது, ரீசனே தெரியாமல் பிளட் ப்ரெஷர் இருக்குது. ஒன்று நம்ம என்ன பண்ணுறோம், பிபி இருக்கா, சுகர் இருக்கா, இம்மிடியட்டாக மெடிசின்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ டெய்லி ஒரு டேப்லெட் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இல்லைன்னா அதை இக்னோர் பண்ணுறோம். இக்னோர்னா அது வந்து கவலையே படுறதில்ல, அதை பற்றி சரி நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். ஸ்டார்டிங்கே நமக்கு பார்டர்லைன் டயபெட்டிஸ் இருக்குது இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா அதற்கான சிகிச்சை முறைகளோட டயட் அண்ட் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம லைஃப் ஸ்டைலில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணுமோ இயற்கையான முறையில் உணவில் இருந்து நம்ம டெய்லி உடற்பயிற்சி செய்கிறோமா, யோகா பயிற்சிகள் செய்கிறோமா, அதை செஞ்சு பிபி இருக்கா அதை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும். இல்லை நான் டெய்லி மெடிசன் சாப்பிட்றேன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு நான்கு ஐந்து வருடத்திற்கு அப்புறம் நிச்சயமாக சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது. சிறுநீரக செயலிழப்பு இருக்கும் பட்சத்தில் கால்களில் வீக்கம் இருக்கிறது, ரொம்ப வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது, ஃபுட்டை பார்த்தாலே எனக்கு சாப்பிடணுன்னே தோணலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அடிக்கடி டயரி ஆகிறது, இல்லை கான்ஸ்டிபேஷன் சிவியராக இருக்கிறது, ஸ்கின் ட்ரை ஆகுது, ஸ்கின்ல வந்து சின்ன சின்ன பபிள்ஸ் மாதிரி வருது, இச்சிங் அதிகமாக இருக்குது, ஹேர் ஃபால் சிவியராக இருக்குன்னு இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வந்து சொல்லுவாங்க. இந்த சிம்டம்ஸில் எதாக இருந்துச்சுன்னா யூரின்ல வந்து நம்ம யூரின் பாஸ் பண்ணும்போது அதிக நுரை வருதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத தெரிஞ்சு இம்மிடியட்டாக சிறுநீரக செயலிழப்பு இருக்கணும், அதற்கான மருத்துவ சிகிச்சை முறைகளை நம்ம மேற்கொள்ளணும். அடுத்த முக்கியமாக கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எனக்கு சிறுநீரக செயலிழப்பு இருக்கு, எந்த மாதிரியான உணவில் நான் அதிகம் கவனம் செலுத்தணும்னு கேட்குறீங்க. இதில் பார்த்தோம்னா நம்ம ப்ரோட்டீன் டயட்டை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி அனிமல் ப்ரோட்டீன், நான்வெஜ்ஜை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கணும். கீரைகள் சார்ந்த உணவுகள், பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணுறது சிறந்தது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உணவு தான் நம்ம சொல்கிறோம். சிலருக்கு வந்து ப்ரோட்டீன் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன எல்லாரும் பண்ணுற தவறு என்னன்னா டோட்டலாக ப்ரோட்டீன் டயட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா பாடியில் நமக்கு மசில்ஸ் எல்லாமே வீக் ஆகிட்டு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு வந்து யூரின் போய்கிட்டே இருக்கும். அதில் வந்து நிறைய நுரை வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா உடல் எடை இழப்பு அப்படின்றது ஏற்படும். ஸோ வெயிட் லாஸ் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ ஒன் மந்த்துக்கு எனக்கு வந்து ஃபோர் டு ஃபைவ் கேஜிஸ் வந்து வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. டயட்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ப்ரோட்டீன் டயட் எடுக்கக்கூடாது அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் நம்ம தனித்தனியாக சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இது இது கூட முக்கியமாக நம்ம தினமும் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுக்கணும். இஞ்சி ஒத்தரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இஞ்சி ஒத்தரம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நம்ம வந்து சில மூலிகை பொடியும் கொடுக்குறோம். இஞ்சியோட அந்த ஹெர்ப்ஸ் இருக்கக்கூடிய அந்த பேக்கெட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு முதுகு எங்கெல்லாம் வீக்கம் இருக்கோ முதுகுல வந்து கரெக்டாக கிட்னி லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடத்துல ஒத்தரம் கொடுக்கணும். கை கால்களில் வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல அது ஒத்தரம் கொடுத்துக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா பார்லி கஞ்சி ரொம்ப ரொம்ப சிறந்தது. டெய்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் பார்லி கஞ்சி எப்படிலாம் சாப்பிட்றது அப்படின்னு கேட்பாங்க. பார்லி கஞ்சி ஒரு அரை மணி நேரம் அரிசியை வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா பாயில் பண்ணணும். இது கூட கொஞ்சம் இஞ்சி, மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு இந்த கஞ்சியை டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை தான் நம்ம சாப்பிடணும். இந்த டயட் இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸை பேஸ் பண்ணி நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாற்றி தான் கொடுக்குறேன். இந்த மாதிரியான பேசிக் விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை தெரிஞ்சுக்கணும். சித்த மருத்துவத்தில் சிறுநீரக செயலிழப்புக்கு நிரந்தர தீர்வுகள் இருக்குது. இதற்கேற்ற மாதிரியான கற்ப மருந்துகள், பெருமருந்துகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பல நோயாளிகள் டயாலிசிஸ் விளிம்புல இருப்பாங்க. இப்போ நாளைக்கே டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாருமே சித்த மருந்துகள் எடுத்து டயாலிசிஸ் இல்லாமல் இன்னைக்கு சிறுநீரக செயலிழப்புலேருந்து தப்பிச்சு ஆரோக்கியமாக வாழறாங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.